ஆஹா கல்யாணம் சீரியல்ல மகா மீனாட்சிக்கு பணம் கொடுக்க போறாங்க. இதை பார்த்த ராஜலட்சுமி, இந்த வீட்ல இருந்து பணம் கொடுக்க உனக்கு என்ன உரிமை, அருகதை இருக்குன்னு கேட்க, மகா அவசரம்னு கேட்டவங்களுக்கு பணம் கொடுக்க எதுக்காத்த அருகதெல்லாம் வேணுமா, ஏன் இதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு கேக்குறாங்க. உடனே ராஜலட்சுமி, இது என்ன நீ டிசைன் பண்ணி சம்பாரிச்ச பணமா, எடுத்து கொடுக்கன்னு கேக்குறாங்க. உடனே சூர்யா அப்பா என்ன ஆச்சுன்னு கேட்க, என்கிட்டயும் சூர்யா கிட்டயும் மாறி மாறி மீனாட்சி அட்வான்ஸ் பண்ண கேட்டா, நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். உடனே இவ மகா கிட்ட பணம் கேட்ட உடனே இந்த மகாராணியும் தூக்கி கொடுக்குறா, என்னை விட இவளுக்கு உரிமை அதிகம்னு காட்ட மகா இப்படி பண்றான்னு சொல்றாங்க. உடனே மகா அத்தை கிட்ட பணம் கேட்ட விஷயமே எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. சித்ரா ஏன் மகா போய் சொல்ற, நான் தான் பார்த்தேன்ல, உங்க அத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லியும் நான் பணம் தரேன்னு தானே நீ கொடுக்க போனேன்னு சொல்றாங்க. ராஜலட்சுமி இவ திட்டம் போட்டுதான் இதெல்லாம் பண்றான்னு சொல்றாங்க. உடனே மகா, ஏன் அத்தை நீங்க இந்த மாதிரி வேலை செய்யறவங்களுக்கும் இல்ல வேற யாருக்காவது பணம் கொடுக்கும் போது ஒவ்வொரு தடவையும் பாட்டியும் இப்படிதான் பஞ்சாயத்து வைப்பாங்களானோ, நீங்க என்ன மருமகளா ஏத்துக்கலானோ, நீங்க தான் என் மாமியார், நான் தான் உங்க மருமகன்னு சொல்றாங்க. ராஜலட்சுமி ஏன் முன்னாடி இப்படி திமிரா பேசுவியான்னு அடிக்க போறாங்க. சூர்யா வந்து கையை பிடிச்சி தடுத்து, நம்ம குடும்பத்துல யாரும் யார் மேலையும் கையை நீட்டினதில்ல, நம்ம குடும்ப பழக்க வழக்கம் தெரிஞ்சு நீங்க மகா அடிக்கிறது தப்புன்னு சொல்றாரு. அண்ட் என்கிட்ட மகா வந்து பெர்மிஷன் கேட்டுதான் மீனாட்சிக்கு பணம் கொடுக்க வாங்கிட்டு வந்தான்னு சொல்றாரு. பாட்டி தாத்தாவை ஏன் அமைதியா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. தாத்தாவோ இங்க நாம சொல்றதை யாரும் கேக்குறது இல்லனோ, மகாக்கு இங்க சுதந்திரமே இல்ல, மீனாட்சிக்கு பணம் கொடுக்க போனதுக்கு கை நீட்டினது தப்புன்னு சொல்ல, உடனே ராஜலட்சுமி கையெடுத்து கும்பிட்டு எல்லாரையும் என்ன மன்னிச்சிடுங்க, இந்த வீட்ல எல்லாருக்கும் பெருந்தன்மை இருக்கு, எனக்கு மட்டும் இல்ல, நான் தான் தப்பு, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாங்க. சூர்யா ஏமான்னு கேட்க, என்ன தலை குனிய வச்சுட்டு இப்போ சமாதானமா படுத்துறனோ, இனி இந்த வீட்ல நான் ஒரு நடப்பணமா இருக்க போறேன், மூத்த மருமகளா எனக்கு எந்த உரிமையும் வேண்டானோ, இனி சூர்யா உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.